தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கொடுத்த மரண அடி திரும்ப பெற்று ஓடிய திமுக அரசு அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை சமீபத்தில் பண்ணார். அந்த விஷயத்துக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் ஒருவேளை அவன் ஏதாவது இறங்கி செஞ்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மீது இருக்கக்கூடிய ஒரு பயத்தின் காரணமாக ஒரே அடியாக வந்து தேதி எப்போன்னு கூட அறிவிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து பின்வாங்கியிருக்காங்க திமுக அரசு. அது என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நம்ம ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தோம். அதில் என்னென்னா 1 லட்சத்திற்கும் மேலான மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அளவில் பல லட்சம் மக்களுக்கான வெள்ள ஆபத்தை வழிவகுக்க அமையவிருக்கும் ஒரு திட்டம். அதுதான் வந்து மத்திய அரசு பாஜக எடுத்து வச்சிருந்த பெரும் முதலாளியின் பக்கம் நின்று அவர்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலயமாக 2300 குறுக்கம் அளவு மக்களோட வாழ்வாதார பகுதியையும் 2000 குறுக்கம் அளவு கடல் பரப்பையும் ஆக்கிரமித்து பழவேற்காடு ஏரியில் நீர்நிலை பகுதியினை பாதித்து கொற்றலை ஆற்றின் பகுதியை அழித்து ஏற்படுத்த இருக்கின்ற ஒரு அதானி துறைமுகம் விரிவாக்கத்தினை நிராகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய கோரிக்கையாக இருந்தது. ஏற்கனவே இதை வந்து நிராகரிக்கணுங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுக பேசினாங்க. ஆனால் ஆளுங்கட்சியே வந்த உடனே சரி அதுக்காக ஒரு மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று வச்சு சரி செஞ்சு விடலாம் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான எண்ணத்தை முடிவெடுத்தாங்க. ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக எப்போவும் மக்களுக்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சிக்கொள்கிறதுக்கு ஒரு மேலும் ஒரு உதாரணமாகத்தான் இந்த நிகழ்வை நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எல்லாமே தவறாக தெரிகிறதெல்லாம் ஆளுங்கட்சியாக வரும்போது எல்லாமே வந்து பரவாயில்லையே இது பண்ணாதானங்க நம்மளுடைய வாழ்வாதாரம் முன்னேறும் அப்படின்னு மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த திராவிட அரசை மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்து கேட்பு கூட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னோடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒன்று நீங்கள் அந்த கருத்து கேட்பு கூட்டமே நடக்காமல் ஒரே அடியாக நிறுத்தி இதை தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது அப்படின்னு உறுதித்தன்மையாக நீங்கள் நிற்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கருத்து கேட்பு கூட்டம் எப்போ நடத்துவீங்களோ அந்த இடத்துல மக்களோட ஒருவனாக வந்து நான் நின்று மக்களுக்காகவே என்னுடைய குரலை ஒலிப்பேன் அப்படின்ட்டு ஒரு பேரறிவிப்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அம்புட்டுதான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. உடனே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒன்று போட்டு அனுப்பி நாங்கள் வந்து அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிறத எந்த தேதின்னு சொல்லாத அளவுக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இதோட எப்போ அப்படிங்கிறது பதிவு பண்ணல. நமக்கு தெரிந்து அது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உடனடியாக பின்வாங்கி தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மூலயமா தெரியுது. ஒருவேளை அவர்கள் மீண்டும் கருத்து கேட்பு கூட்டத்துக்கான நாள் அறிவிக்கிறாங்க அப்படின்னா பேனா சிலைக்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்கும்போது என்ன மாதிரியான சம்பவம் நடந்ததோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்ததன் காரணமாக திமுக அரசு இப்படி செய்திருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.